ஓம் கந்தா போற்றி. ஓம் கடம்பா போற்றி. ஓம் கதிர்வேலா போற்றி. ஓம் கார்த்திகேயனே போற்றி. ஓம் சண்முகநாதனே போற்றி. ஓம் தண்டாயுதபாணியே போற்றி. ஓம் மயில்வாகனனே போற்றி. ஓம் சேவல் கொடியோனே போற்றி. ஓம் கருணை கடலே போற்றி. ஓம் திருச்செந்தூர் முருகனே போற்றி போற்றி. ஓம் கந்தா போற்றி. ஓம் கடம்பா போற்றி. ஓம் கதிர்வேலா போற்றி. ஓம் கார்த்திகேயனே போற்றி. ஓம் சண்முகநாதனே போற்றி. ஓம் தண்டாயுதபாணியே போற்றி. ஓம் மயில்வாகனனே போற்றி. ஓம் சேவல் கொடியோனே போற்றி. ஓம் கருணை கடலே போற்றி. ஓம் திருச்செந்தூர் முருகனே போற்றி போற்றி. ஓம் கந்தா.